ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
அரங்கநாத பெருமாள் கோவில் மகா கும்பாபிஷேக விழா அமைச்சர் கணேசன் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த வதிஷ்டபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அரங்கநாத பெருமாள் கோயில் மகா கும்பாபிஷேகம் விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டு கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். இதில் ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், நகரச் செயலாளர் விபி பி பரமகுரு, அயலக அணி மாவட்ட அமைப்பாளர் சேதுராமன், மாவட்ட பிரதிநிதி விக்கி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆக்கனூர் பாரதிராஜா, இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள், பக்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.